உங்க உபதேசத்துல வந்து Saptarishi Mandalam அப்படின்னு சொல்றீங்க, அப்படின்னா என்ன? அவருடைய விளக்கங்கள் தேவை.
அதாவது சப்தரிஷி மண்டலம் அப்படின்னாக்கா, இப்போ நீங்க ஒரு டைரக்டரா இருக்கிறீங்களா, நடிகரா இருக்கிறீங்க.
நடிகராக.
இப்போ நடிகர்களுக்கு ஒரு யூனியன் இருக்கா?
சரி,
இருக்குது. அப்போ யூனியன்ல உங்க என்ன பண்றாங்க, எல்லா வீடெல்லாம் கட்டி கொடுத்து எல்லாம் ஒரு காலனி மாதிரி வச்சிருக்கிறாங்க, அப்படிதானே?
ஆமா.
அங்க வேற யாராவது வந்து தங்க முடியுமா?
இல்ல இல்ல
தங்க முடியாது, நீங்க விட மாட்டீங்க இல்லையா? இப்போ நான் வந்து தங்கிக்கிறேன் அப்படின்னு ஒரு வீடு கட்டிக்கிறேன்னா விடுவீங்களா?
இல்ல இல்ல வெளியில வந்து பார்த்துட்டு அனுப்பிச்சுடுவோம்.
அமுச்சு விட்டுருவீங்க.
அனுப்பிச்சுடுவோம்.
அத மாதிரி நாம சப்த ரிஷிகள் அப்படின்னாக்கா என்ன? சப்தம்னா என்ன? ஏழுன்னு அர்த்தம். ரிஷி அப்படின்னா நம்முடைய உயிர் அப்படிங்கிறது அர்த்தம். அப்போ நம்முடைய உயிர் ஏழாவது அறிவை, இன்னைக்கு ஆறாவது அறிவா இருக்குது, அடுத்து ஏழாவது அறிவாக ஒளியின் அறிவாக நாம உருவாக்கக்கூடிய அந்த நிலையை நாம என்னைக்கு உருவாக்குறோமோ அப்போ நாம சப்தரிஷியா மாறுறோம். அப்போ அந்த சப்தரிஷியா மாறிய நம்முடைய உயிர் இந்த பூமியை விட்டு விண்ணுலகம் போய் அங்க சப்தரிஷிகள், இப்ப எப்படி நடிகர்கள்லாம் நீங்களா ஒரு காலனியை உருவாக்கிருக்கீங்களோ அது போல சப்த ரிஷிகள் ரிஷிகள் எல்லாம் ஒரு மண்டலமா வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அந்த மண்டலத்தோட நாம இணையக்கூடிய இனம் இனத்தோடு தானே சேரும்.
நிச்சயம்.
அது போல நாம ஒரு மெய்ஞானியா மாறிட்டோம்னா அந்த இனத்தோட சேர்ந்தோம்னா நாம இன்னும் ஒளியின் உடலாக நம்ம வாழ்ந்துகிட்டே இருப்போங்கிறது தான் சப்தரிஷி மண்டலத்தினுடைய சக்திகளை நாம எடுக்க சொல்றோம். நாம அடுத்து சப்தரிஷி மண்டலத்தோட இணையணும் அப்படிங்கிற அந்த பயிற்சிகளை நாம இங்க கொடுத்துட்டு இருக்கிறோம்.
இது போன்ற நல்ல வீடியோக்களை நீங்கள் பார்க்கணுன்னா Tamilvel Swamigal சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.